வணக்கம் அன்புக்குரிய தோழர்களே, நான் உங்கள் விருதுநகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சக்திவேல் பேசுகிறேன் தோழர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தொடங்கிய இந்த புதிய பஸ் நிலையம் கடந்த முப்பது வருடங்களாக ஒவ்வொரு சந்தர்ப்ப சூழ்நிலை இயங்கி இயங்காமையில் சென்றுவிட்டது. இது சம்பந்தமாக பல்வேறு அனைத்து கட்சி போராட்ட குழு எல்லாம் ஒன்றிணைந்து நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்கு கன்னியாகுமரி, தூத்துக்குடி போன்ற தொலைதூர பேருந்துகள் டிஎன் எழுபத்தி ரெண்டு, டிஎன் ஐம்பத்தெட்டு, டிஎன் ஜீரோ ஒன் தொலைதூர பேருந்துகள் புது பஸ் நிலையம் வழியாக வந்து சென்று சற்று நிறுத்தி அங்கே உள்ள பயனாளிகளை ஏற்றி செல்ல வேண்டும் என்பது பல்வேறு கட்டமாக மனுக்கள் கொடுத்து வந்திருந்தோம். அந்த மனுக்கள் கொடுத்த வந்த பின்பு கடந்த இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் தலைமையில் இந்த பஸ் ஸ்டாண்ட் செயல்பாட்டுக்கு வந்தது. ஆனால் அனைத்து கட்சி போராட்டக்குழு, அனைத்து கட்சி தோழர்களும் பழைய பஸ் ஸ்டாண்டில் உள்ள பஸ்ஸுகள் இயங்க வேண்டாம், புது பஸ் ஸ்டாண்ட் மட்டும் இயங்க வேண்டும் என்று யாருமே குறிப்பிடப்படவில்லை. அதில் ஒரு சிலர் எல்லாரும் இப்படித்தான் சொல்லியிருப்பார் என்று தவறான நோக்கத்துடன் பார்வை பார்வையில் தெரிகிறது. ஆனால் அப்போ இதெல்லாம் அப்படி இல்லை அன்புக்குரிய தோழர்களே. இருந்தாலும் கூட புதிய பஸ் நிலையத்தில் கன்னியாகுமரி, நாகர்கோயில் செல்லக்கூடிய தொலை தொலைதூர பேருந்துகள் அனைத்தும் உள்ளே வந்து செல்ல வேண்டும் என்று தான் மனு கொடுத்திருந்தோம். அப்படித்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னும் நாங்களும் காலையில் வாக்கிங் எல்லாம் செல்லும் பொழுது கன்னியாகுமரியிலிருந்து மதுரை செல்லக்கூடிய, கன்னியாகுமரியிலேருந்து மதுரை செல்லக்கூடிய, நாகர்கோயிலிருந்து மதுரை செல்லக்கூடிய தொலைதூர பேருந்துகள் அதிகமாக விருதுநகர் புதிய பஸ் பேருந்து நிலையம் உள்ளே வருவதில்லை. அதற்கு இன்னும் சரியான ஒரு நடவடிக்கை இல்லை. அப்படியெல்லாம் நடவடிக்கை இல்லாத போது பழைய பஸ் நிலையம் மார்க்கமாக செல்லக்கூடிய சிவகாசி, கோயில்பட்டி, சாத்தூர் போன்ற பஸ்ஸுகள் மட்டுமே இங்கே இயங்கக்கூடிய பஸ்ஸுகள் அங்கே இயங்க வேண்டிய கட்டளையிட்டுள்ளனர். அதனால் இந்த மீனாம்பிகை பங்களா சுற்றி உள்ள மக்களாகட்டும், இதே பழைய பஸ் நிலையத்தை சுற்றியுள்ள அர மருத்துவமனைகள், மக்கள் நடமாட்டங்கள் அதிகமாக உள்ள பகுதி. ஆனால் அதிகமாக உள்ள பகுதியில் உள்ள பஸ்ஸுகள் எதுவுமே இங்கிருந்து இயங்கப்படாமல் இங்கே உள்ள சாலையோர கடைக்காரர்கள், பொட்டல் மற்றும் அனைத்து மக்களும் சிரமப்பட்டு வருகின்றனர். இது சுயநலத்திற்காக யாரும் பேசவில்லை.
வே அது மட்டுமல்லாமல் கண்டிப்பான முறையில் பழைய பஸ் நிலையத்திலிருந்து புது பஸ் நிலையம் இந்த சிவகாசி, கோயில்பட்டி, சாத்தூர் இது ரெண்டு இடத்திற்கும் போகிறதுக்கு மாதிரி மாவட்ட ஆட்சியரும் சட்டமன்ற உறுப்பினரும் ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். இல்லை என்றால் ஏதோ ஒரு காரணம் சொல்ல ஒரு ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்பது போல இது மக்களுக்குள் விரோத போக்கை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறது. ஆகவே மாண்புமிகு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் சிவகாசி, கோயில்பட்டி, சாத்தூர் வண்டி அவர் ப பஸ் மீனாம்பிகை பங்களா மார்க்கமாக செல்ல அறிவுறுத்த வேண்டும். மேலும் புதிய பஸ் நிலையம் நல்லபடியாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த ஆம்னி பேருந்துகள், அதாவது Omni Madras to Virudhunagar to Bangalore, Chennai செல்லக்கூடிய தனியார் ஆம்னி பே பேருந்துகள் ஆங்காங்கே தனியார் கட்டடங்களில் வாடகைக்கு எடுத்து நான்கு வழிச்சாலைகளில் வாகனங்களை நிறுத்தி ஆபத்தான நிலைமையில் செயல்பட்டு வருகின்றனர். அதே போன்று அங்கிருந்து வரக்கூடிய பார்சல் பார்சல்கள் ஆம்னி பஸ்ஸில் வரும் பொழுது அவர்கள் நள்ளிரவில் அந்த சாலை ஓரத்திலே போட்டு சென்று விடுகின்றனர். இதனால் மிகவும் விபத்துகள் ஏற்படுகிறது. இவ்விபத்துகளை தவிர்க்க வேண்டும். புதிய பஸ் நிலையம் நன்றாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட ஆம்னி பேருந்துகளை புதிய பஸ் நிலையத்தில் நிறுத்தி அங்கிருந்து பயணிக்க வழிவகை செய்தால் எப்பொழுதும் அங்கே உள்ள மக்கள் நடமாட்டங்கள் இருக்கும். மேலும் இங்கிருந்து புது பஸ் ஸ்டாண்டு போய் ஆம்னி பஸ்ஸில் ஏற வேண்டும் என்றால் இந்த ஆட்டோக்காரர்கள் அங்கே போய் இறக்கி விடுவார்கள். இதனால் மக்கள் நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கும். அப்படி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் மொத்தத்தில் ஒருங்கிணைத்து செய்தால் மட்டுமே இந்த விருதுநகர் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருக்கும். அன்புக்குரிய தோழர்களே, நான் சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் விருதுநகர் பெருந்தலைவர் காமராஜர் தமிழ்நாடு எனும் பெயர் சூட்டக்கூடிய சங்கரலிங்க நாடார் அவர்கள் பிறந்த ஊர். ஆனால் இன்று விருதுநகரில் to Madurai, Virudhunagar to Theni, Virudhunagar to Trichy என்று வண்டியெல்லாம் காலம் கடந்து போய்விட்டது. அப்படியெல்லாம் பஸ்ஸுகள் இல்லை என்ற சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. அதே நேரம் சிவகாசி மாநகராட்சியாய் மாறிவிட்டது. Sivakasi to Madurai, Sivakasi to Trichy, Sivakasi to Erode, Sivakasi to Kovai, Sivakasi to Salem, Sivakasi to Mettupalayam, Sivakasi to Tiruppur, Sivakasi to Thiru Sengottai, Sivakasi to Nagercoil, Sivakasi to Tiruchendur, Sivakasi to Theni, Kumily என்று சிவகாசியை மையப்படுத்தி பல்வேறு பஸ்ஸுகள் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. ஆனால் விருதுநகர் எந்த ஒரு பஸ்ஸும் இயங்கவில்லை. மேலும் விருதுநகர் என்றால் ஏறாதே என்று புறக்கணி புற புறக்கணிக்கிறார்கள் நடத்துனர், ஓட்டுநர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பஸ் ஸ்டாண்டு பிரச்சனை வந்தவுடன் யாரையுமே விருதுநகர் மக்களை ஏம விருதுநகருக்கு பயணி விருதுநகர் பயணிகளை ஏற்றி கொண்டு வருவதே இல்லை. ஆகவே தயவுசெய்து பொதுநலன் கருதி இன்று ஊர் ரெண்டு பட்டால் கூத்தாடி கொண்டாட்டம் என்பது சொல்வதை போல பொதுநலம் கருதி அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து ஒரு கருத்தாக ஒன்று ஒரு ஒருமித்து பேசி சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர், மாவட்ட ஆட்சியர் அவர்களை சந்தித்து நாம் எல்லாம் இங்கிட்டு செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் மீனாம்பிகை பங்களா வ வழியே சென்று புது பஸ் நிலையம் சென்று அதே வழியே அங்கிட்டு கடந்து செல்ல வேண்டும். அங்கிட்டு அந்த வழியாக, அதாவது நாகர்கோவில் கன்னியாகுமரியிலிருந்து வரக்கூடிய தொலைதூர பேருந்துகளை கண்டிப்பான முறையில் புது பஸ் ஸ்டாண்ட் வழியாக இயக்கப்பட வேண்டும். மேலும் புது பஸ் ஸ்டாண்ட் வராமல் அதை கடந்து செல்லும் அந்த பஸ்கள் மீது ஃபைன் போட வேண்டும். விருதுநகருக்கு பழைய பஸ் பழைய பஸ் நிலையத்தில் சிவகாசி டு கோயில்பட்டி, சாத்தூர் போன்ற வாகனங்களை இயக்கப்பட வேண்டும். மேலும் தொலைதூர பேருந்துகளை புது பஸ் நிலையத்தில் இயக்கினால் இயக்கினாலும் கூட தனியார் மினி பஸ்ஸுகளை புது பஸ் ஸ்டாண்டிலிருந்து இயக்கினால் மட்டுமே இது விருதுநகர் வாழ் மக்களுக்கு நடைமுறைக்கு சாத்தியமாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இதில் என்ன ஒரு கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் செய்யுங்கள், அதற்கு நாம் பதில் சொல்ல தயாராக இருக்கிறோம்.